துல்கர் சல்மான் இந்திய சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துள்ளார். அவரது வசீகரமான ஆளுமை மற்றும் ஈடு செய்ய முடியாத நடிப்பு திறனுக்காக மலையாளம், தெலுங்கு மற்றும் தமிழ், ஹிந்தி மொழிகளில் மிகவும் விரும்பப்படும் நடிகர்களில் ஒருவராக இருந்து வருகிறார். இப்போது அவர் ஒரு சாதாரண மனிதனின் அசாதாரண கதையான லக்கி பாஸ்கர் படம் மூலம் வசீகரிக்க வருகிறார். படத்தின் படப்பிடிப்பு தொடங்கியதிலிருந்தே படக்குழுவினர் தொடர்ந்து அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்து வருகின்றனர். மே 29 அன்று படத்தின் வெளியீட்டு தேதி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழுவினர் வெளியிட்டுள்ளனர். லக்கி பாஸ்கர் திரைப்படம் செப்டம்பர் 27, 2024 அன்று உலகம் முழுவதும் வெளியாகிறது. தோழி பிரேமா, சார், வாத்தி போன்ற பிளாக் பஸ்டர் படங்களை எழுதி இயக்கிய வெங்கி அட்லூரி இப்படத்தை இயக்கியுள்ளார். சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் சார்பில் சூரிய தேவரா நாகவம்சியும், ஃபார்ச்சூன் 4 சினிமா சார்பில் சாய் சௌஜன்சியாவும் இப்படத்தை பிரம்மாண்டமாக தயாரித்துள்ளனர். ஸ்ரீ காரா ஸ்டுடியோஸ் இந்த படத்தை வழங்குகிறது. 1980களின் பிற்பகுதி மற்றும் 1990களின் முற்பகுதியிலும் இந்த படத்தின் கதை அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு எளிய வங்கி காசாளரான லக்கி பாஸ்கரின் சுவாரஸ்யமான மற்றும் அசாதாரணமான வாழ்க்கை பயணத்தை இந்த படம் விவரிக்கிறது. துல்கர் சல்மானின் பிறந்த நாளை முன்னிட்டு சமீபத்தில் வெளியான இப்படத்தின் டீசர் படத்தின் மீது அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படம் தற்போது இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் உள்ளது. மேலும் இது தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மற்றும் தமிழ் மொழிகளில் உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக துல்கர் சல்மான் மலையாள பட நடிகராக இருந்த போதிலும் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் முன்னணி இயக்குநர்களுடன் இணைந்து நடித்து வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார். அந்த வகையில் தெலுங்கில் அவர் நடிப்பில் வெளியான சீதாராமம் படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. இந்த படத்தை தொடர்ந்து கிங் ஆஃப் கோதா படத்தில் அவர் நடித்திருந்தார். இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காமல் கலவையான விமர்சனங்களை பெற்றது. முன்னதாக அவரது சீதாராமம் படம் தெலுங்கில் உருவாகி மற்ற மொழிகளிலும் வெளியாகி வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததாக ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கையில் பணப்படுத்தும் பாட்டை கதைக்களமாக கொண்டு இந்த படம் உருவாக்கியுள்ளது. படத்தில் துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரி நடித்துள்ளார். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்த சூழலில் இன்றைய தினம் படத்தின் டீசர் வெளியாகியுள்ளது. ஏராளமான வியூஸ்களையும் பெற்று வருகிறது. இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். இதனிடையே கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் கூட்டணியில் உருவாக்கி வரும் தக்லீஃப் படத்தில் துல்கர் சல்மான் முக்கியமான கேரக்டரில் இணைந்திருந்தார். ஆனால் கால்ஷீட் பிரச்சனைகள் காரணமாக அந்த படத்திலிருந்து அவர் விலகினார். அடுத்தடுத்து முன்னணி இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பு நிறுவனங்களுடன் இணைந்து அடுத்தடுத்த வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார் துல்கர் சல்மான்.